அறைகூவலை ஏற்று டெல்லியில் நடைபெறக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி பாராளுமன்ற முற்றுகை போராட்டத்திற்கு நம்முடைய தோழர்கள் வந்து போக்குவரத்து சங்கத்தின் சார்பாக, சம்மேளனத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் வந்து ஒரு நூற்றி நாற்பது தோழர்கள் இங்கிருந்து நம்ம போகிறோம். அந்த போராட்டத்தை வெற்றி பெறுகின்ற வகையில் நம்முடைய சம்மேளனம் தமிழகம் முழுவதும் இருபத்தி நாலாம் தேதி எல்லா பணிமனைகளின் முன்பும் ஒரு கண்டன வாயில் கூட்டத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதோடு நாம் டெல்லியிலே பாராளுமன்றத்தில் நடைபெறுகிற அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் எல்லா இடங்களிலும் தளங்களிலே இந்த போராட்டம் நடக்கும். அப்படிப்பட்ட இந்த மகத்தான போராட்டத்தை நடத்துவதற்கு செல்லுகிற உங்களை நம்மை வாழ்த்துவதற்கு நம்முடைய சம்மேளனத்துடைய மாநில துணைத் தலைவர் அருமை தோழர் எம்சி வந்திருக்கிறாரு. அவர் நம்மை வாழ்த்தி வழி அனுப்பி வைப்பார்.
அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே நீங்கள் எல்லாம் தலைவர்கள் தான், எல்லா விவரமும் தெரிஞ்சவங்க தான். இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை என்பது மிக மோசமாக தொழிலாளர்களை தாக்கக்கூடிய ஒரு கொள்கையாக அது அமைந்திருக்கிறது.
கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்.
போராடி இந்த நாட்டில் உருவாக்கப்பட்ட தொழிற்சங்க தொழிலாளர்களுடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு அது மாற்றப்பட்டு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான முறையில் அந்த சட்ட திருத்தங்களை இன்றைக்கு மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதான் அதெல்லாம் எதிர்த்து தான் இந்த இயக்கத்தை அனைத்து தொழிற்சங்கங்களும், இந்தியாவில் இருக்கிற எல்லா தொழிற்சங்கங்களும் ஒன்றாக இணைந்து இந்த போராட்டத்துக்கு திட்டமிட்டு அறைகோல் விட்டிருக்கிறது. வேலை நிறுத்தம் கூட செய்ய வேண்டும் என்று அவர்கள் அநேகமாக டெல்லியில் தேதியை அறிவிப்பார்கள். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும். இருக்கிறத கை வைக்கக்கூடாது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் ஏராளமான போராட்டம்லாம் நடக்குது. ராம்சன் போராட்டம் நடக்குது, இன்னும் பல்வேறு தொழிற்சாலைகள் நடக்குது. முதலாளி என்ன சொல்கிறான், யோ சட்டப்படி பண்ணியானாக்கா உங்கள் நாட்டு சட்டத்தையே நான் மதிக்க மாட்டேன்றோம், உங்கள் நாட்டு சட்டமே எனக்கு தேவையில்லைன்றோம். இதை போய் அரசுகளில் புகார் சொன்னால் மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் எங்கள் சட்டத்தை நீ மதித்து தான் ஆகணும்னு சொல்வதற்கு இன்றைக்கு அரசுகள் இந்தியாவில் இல்லை. அந்த நிலைமையில இன்றைக்கி மோசமாக இருக்குது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், அவங்களுக்கு ஆதரவாக, முதலாளிகளுக்கு ஆதரவாக சட்டத்தை திருத்தறான். இந்த இப்படிப்பட்ட கொடுமைகள் என்பது இருக்கிறது. ஒரு தொழிற்சங்கத்தை கூட பதிவு செய்ய முடியல. அவ்வளோ கேவலமான நிலைமைக்கு இன்றைக்கு இந்திய தொழிலாளிகள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். மேலும் இந்த அரசாங்கம் மிக மோசமான கொள்கைகளை, மதவெறி கொள்கைகளை, மக்களை பிளவுபடுத்துகிற கொள்கைகளை இன்றைக்கு கூட நீங்கள் பத்திரிகைகளை பார்க்கலாம். அவுரங்கசீப்பினுடைய அந்த நினைவாலயத்தை இடிப்பான்றான். ஏற்கனவே பாபர் மசூதியை இடித்தேன், அதே மாதிரி இதை இடிப்பான்றான். இப்படி வந்து தனக்கு எதிரானவர்களை அவர்களுடைய நினைவு சின்னங்களை கூட இன்றைக்கு இந்த நாட்டிலே பாதுகாக்க முடியாத ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திடம் அமலாக்கத்துறை அவன் கையில் இருக்குது. அந்த அமலாக்கத்துறை என்ன பண்ணுறான்? முதலாளிக்கு எதிராக விட்றான். தனக்கு எந்த அரசியல் கட்சி பிடிக்கலையோ, எந்த அரசியல் தலைவன் பிடிக்கலையோ அவன் மேலே அந்த அமலாக்கத்துறை அம்பு பாய்கிற மாதிரி வந்து இன்றைக்கு அந்த துறையை பயன்படுத்துகிறான். அதுக்கு பேர் அமலாக்கத்துறைன்னு சொல்கிறத விட தனக்கு ஆகாதவன் மேலே அம்பை எய்கிற துறை என்று அதுக்கு பேர் வைக்கலாம். இப்போ அப்படி அந்த அளவுக்கு மோசமாக அரசியல் ரீதியாக தன்னுடைய எதிரிகளை பழி வாங்குவதற்கு ஒரு பக்கம் முயற்சிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு, இந்த அரசை எதிர்த்து இந்த அரசை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கான போராட்டங்களாக இன்றைக்கு நாம் நடத்துகிறோம். அது ஒரு பகுதி தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்துக்கு செல்லக்கூடிய தோழர்கள், நீங்கள் எந்த நோக்கத்துக்காக போகிறீங்களோ அந்த நோக்கம்தான் நமக்கு மெயினான நோக்கம். சுற்றுலா போகிறோம், நல்லது, போட்டோம், எல்லாரும் பார்க்கட்டும், இவ்வளோ தூரம் போய் சும்மா நம்ம வர முடியாது. ஆனால் அப்படி சுற்றுலா செல்லக்கூடிய இடங்களில் ரயில் பயணத்தின் போது பல பிரச்சனைகள் நம்ம தோழர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம், சில தேவைகள் ஏற்படலாம். என்ன இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது தயவு செய்து நம்முடைய தோழர்கள் குரூப் லீடர்களை, உங்கள் குரூப்புக்கு யார் லீடரு, அந்த லீடர்களை போய் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஆளாளுக்கு ஒவ்வொன்று நம்ம செய்யணும்னு சொன்னாக்கா அது அவ்வளோவாக நல்லா இருக்காது. அது பல சந்தர்ப்பங்களில் அந்த கசப்பான அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே தோழர்கள் கட்டுப்பாடாக நாம் செல்ல வேண்டும். பல்வேறு இடங்களை சென்று நாம் கண்டு களிக்க வேண்டும். அதே நேரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பேரணி மிக முக்கியமானது, அதை யாரும் தவறவிடக்கூடாது. அந்த வகையில் அந்த பேரணியிலே நாம் பங்கு பெற வேண்டும் என உங்களை கேட்டு பேரணி வெற்றி பெற, நமது கோஷங்கள், நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெற உங்களை வாழ்த்தி வழி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.